நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு video பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். 2025ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த விளையாட்டு வீராங்கனை யார் என்பது பற்றி ஒரு பரபரப்பான வாக்கெடுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பற்றியதான ஒரு video பதிவாக இது அமையப் போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் விளையாட்டு வீராங்கனைகளினுடைய சாதனைகளையும் அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களினுடைய சாதனைகள், அவர்களுடைய வெற்றிகள் எல்லாவற்றையும் உலகறிய செய்து அவர்களுக்கான ஒரு தரமான கௌரவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக BBC ஆனது வருடந்தோறும் மிகச்சிறந்த விளையாட்டு வீராங்கனை யார் என்பதை தீர்மானித்து அவர்களுக்கான விருதினை வழங்கி வருகிறது. 5 தடவைகள் அவர்கள் சிறப்பாக இதை செய்து முடித்திருக்கின்றார்கள். 2019 இருந்து இப்பொழுது 2025ஆம் ஆண்டிலும் ஒருவரை தெரிவு செய்ய போகின்றார்கள். 2019 இந்த விருதினை முதல் முறையாக வென்று சாதனை படைத்தவர் PV சிந்து அவர்கள். இப்பொழுது 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் வரைக்கும் தங்களுடைய விளையாட்டு துறைகளில் யார் மிகச்சிறந்த பெறுபவர்களை வழங்கி இந்தியாவினுடைய பெருமையினையும் கௌரவத்தினையும் உலகறிய செய்திருக்கின்றார்கள், மக்களினுடைய மனங்களில் இடம் பிடித்திருக்கின்றார்கள், எந்த விளையாட்டு வீரனுடைய சாதனை என்பது இந்திய மக்களினுடைய இதயங்களை தொட்டிருக்கிறது என்பது பற்றிய ஒரு தேடுதலாக, ஒரு வாக்களிப்பு விடயமாக BBC இதை சிறப்பாக முன்னெடுத்து வருகிறது. பரிந்துரை பட்டியலில் இப்பொழுது 5 பேர் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே ஒருவருக்குத்தான் BBC வழங்குகின்ற அந்த விருது போய் சேரப்போகிறது. வாக்களிப்பும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் விரும்பினால் வாக்களிக்க முடியும். எப்படி வாக்களிக்கலாம் என்பதை பற்றி வீடியோவுடைய இறுதி பகுதிக்கு சொல்லியிருக்கிறேன், இறுதி பகுதியில சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து இந்த video பதிவை பார்த்து நீங்களும் வாக்களித்துக் கொள்ள முடியும். முதல்ல அந்த 5 பேர் யாருன்றதை பார்ப்போம். கோல்ஃப் வீராங்கனையான அதிதி அசோக், துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான மனு பாக்கர், பாரா ஒலிம்பிக் வீராங்கனை அவ்னி லேகரா, ஸ்மிருதி மந்தனா கிரிக்கெட் வீராங்கனை, அதே போல விக்னேஷ் போகாட் மல்யுத்த வீராங்கனை. இந்த ஐவரும் தான் பரிந்துரை பட்டியலில் இருக்கின்றார்கள். இதிலே ஒருவருக்கு விருது போய் சேரப்போகிறது. இப்ப நாங்கள் அடுத்ததாக இந்த 5 வீரர்களுடைய சாதனை பட்டியல்கள், என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள், எந்தெந்த போட்டிகளிலே பங்கெடுத்து வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள் என்பது பற்றி ஒரு சுருக்கமான பதிவை நான் தருகிறேன். வாங்க ஒவ்வொரு வீரர்களா பார்க்கலாம். முதல்ல நாங்க பார்க்கலாம் அதிதி அசோக். 26 வயது நிரம்பிய ஒரு கோல்ஃப் விளையாட்டு வீராங்கனை. 3 ஒலிம்பிக் போட்டிகளில் தேர்வான முதல் இந்திய கோல்ஃப் வீராங்கனை இவர்தான். 2020ஆம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் 4ஆம் இடம் தான் கிடைத்தது. பதக்கம் கிடைக்காட்டியும் இந்தியாவின் சிறப்பான ஆட்டங்களில் ஒன்றாக அந்த ஆட்டம் பதிவாகி இருந்தது. 2023 நடந்த ஆசிய விளையாட்டுப் போட்டிகளிலே வெள்ளி பதக்கத்தை வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர் Aditi Ashok. Ladies European tour போட்டிகளிலே பங்கு பற்றி 5 முறை வெற்றி பெற்ற முதல் இந்திய வீரரும் அதிதி அசோக் தான். இந்தியாவினுடைய மதிப்புமிக்க விருதுகளில் ஒன்றான அர்ஜுனா விருது இவருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. இரண்டாவது விளையாட்டு வீராங்கனையான மனு பாக்கரை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
22 வயது நிரம்பியவர், இந்தியாவினுடைய துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை. 2024ஆம் ஆண்டில் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் 2 பதக்கங்களை, அதாவது குறிப்பாக வெண்கல பதக்கங்களை பெற்ற ஒரே இந்திய வீராங்கனை இவர்தான். 2018ஆம் ஆண்டிலே அவருடைய 16வது வயதில் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியிலே தங்கம் வென்ற இளம் இந்திய துப்பாக்கிச் சுடும் வீரர் என்ற பெருமையையும் வரலாற்றையும் உருவாக்கியவர் மனு பாக்கர். மனு பல உலகக்கோப்பை போட்டிகளிலே பதக்கங்களை வென்றவர். அர்ஜுனா விருதும் இவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. 2025 ஜனவரியில் அண்மையில் தான் இவருக்கு இந்தியாவினுடைய உயரிய விருதுகளில் ஒன்றான கேல் ரத்னா விருதும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த பட்டியலிலே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அவ்னி லேகரா என்ற வீராங்கனையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இவர் 23 வயது நிரம்பிய ஒரு பாரா ஒலிம்பிக் வீராங்கனை. 3 பாரா ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற முதல் இந்திய வீரரும் இவர்தான். 2020 நடந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் ஒரு தங்கம் ஒரு வெண்கல பதக்கங்களை வென்று கொடுத்தவர். 2022 ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டியிலே தங்கம் வென்றவர். 2024 பாரிஸில் பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர். கடந்த 12 வருடங்களாக விளையாடி வருகிறார். 3 உலகக்கோப்பை போட்டிகளிலும் பங்கு பெற்றிருக்கிறார். அவனிக்கு சிறந்த சாதனைக்கான பத்மஸ்ரீ மற்றும் கேல் ரத்னா விருதுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நான்காவதாக இந்த பரிந்துரை பட்டியலில் இருக்கக்கூடியவர் ஸ்மிருதி மந்தனா. இவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும். இவர் ஒரு இந்தியாவினுடைய கிரிக்கெட் வீராங்கனை. சில போட்டிகளிலே தலைமைத்துவ பதவி ஏற்று வழிநடத்தியவர். இவர் என்னென்ன சாதனைகளை நாட்டுக்காக செய்திருக்கிறார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. 2024ஆம் ஆண்டில் இதுவரையில் இல்லாத வகையிலே ஒரே ஆண்டில் 1659 ஓட்டங்களை குவித்த ஒரே வீராங்கனை இவர்தான். 4 ஒருநாள் சர்வதேச சதங்களை விளாசி தள்ளியிருக்கிறார். இது எந்த ஒரு பெண் கிரிக்கெட் வீரரும் செய்யாத ஒரு சாதனை. IPL RCB அணியினுடைய பெண்கள் அணியின் கேப்டனும் இவர்தான். 2024ஆம் ஆண்டு இவருடைய தலைமைத்துவத்திலே கோப்பையையும் RCB பெண்கள் அணி வெற்றி பெற்றிருந்தது என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2020 T20 World Cup, 2017 ஒருநாள் சர்வதேச உலகக்கோப்பை இறுதி சுற்றுக்கு இந்தியா தெரிவாகிய போது அந்த அணியிலே இவரும் இடம் பிடித்திருந்தார். 2018, 2022 ICCயினுடைய சிறந்த மகளிர் கிரிக்கெட் வீராங்கனையாகவும் இவர் தெரிவாகி இருக்கிறார். இந்தியாவின் விளையாட்டு வீரர்களுக்காக வழங்கப்படக்கூடிய உயரிய விருதுகளில் ஒன்றான அர்ஜுனா விருதும் இவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிந்துரை பட்டியலிலே 5ஆம் இடத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய வினேஷ் போகாட், 30 வயது நிரம்பிய இந்தியாவின் மிகச்சிறந்த மல்யுத்த வீராங்கனை. அவருடைய சாதனை பதிவுகள் இதோ உங்களுக்காக. 2024 பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே மல்யுத்த விளையாட்டில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய ஒரே ஒரு இந்திய பெண் என்ற வரலாற்றை உருவாக்கியவர். 2019, 2022 ஆண்டுகளிலே உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் வெண்கல பதக்கத்தை வென்றவர். காமன்வெல்த் போட்டிகளிலே 3 முறை தங்கம் வென்றவரும் இவர்தான். காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2024இல் ஹரியானாவில் வெற்றி பெற்றவரும் இவர்தான். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த 5 விளையாட்டு வீரர்கள் தான் இந்த பட்டியலிலே இப்பொழுது போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே ஒருவருக்குத்தான் ஆண்டின் மிகச்சிறந்த பெண் விளையாட்டு வீரருக்கான விருது போய் சேரப் போகிறது. வாக்களிப்புகள் எல்லாம் பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் இவர்களுக்கு வாக்களிக்கணும் என்று விரும்பினீங்கன்னு சொன்னால் பிபிசியினுடைய ஸ்போர்ட்ஸ் இணையதளத்துக்கு போங்க. அங்க வந்து இதற்குரிய லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்க வாக்களிச்சு கொள்ளலாம். இந்த video பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க, நண்பர்களோடு இந்த விஷயங்களை பரிமாறிக்கொள்ளுங்க. மற்றொரு video பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.